நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் பவர் டில்லர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் பிஎஸ்டி சக்தியில் நூற்றி முப்பது டிஐ மாடல் பவர் டில்லர் விற்பனைக்கு வந்திருக்கங்க மண்டியுடைய ஹச்பி பதிமூணு ஹச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துல இருக்கங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க பிஎஸ்டி சக்தியில் பதிமூணு ஹெச்பி பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மந்திரம் மற்றும் அனைத்துதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே